பண்பும் பாசமும் அன்பும் தைரியமும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதமானது உங்களுடைய ராசியான அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சில் போகிறார். சுக்கிரன் மூணுலேருந்து நாலு, அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, அஞ்சில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி, அது கூட போய் சேரும்போது அந்த கு சூரியன் அந்த இடத்துக்கு மாதத்தில் இந்த மாதத்தில் ரெண்டு தடவை பயிற்சியை மாறி உட்காரக்கூடிய புதன் தனுசுலேயும் மகரத்துலேயும் மாறக்கூடியது. உங்களுக்கு கேது ஆறில் இருக்கக்கூடிய கேது, செவ்வாய், இது எல்லாமே உங்களுக்கு எந்தெந்த கிரகம் நல்லது பண்ணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். உங்கள் ராசி அதிபதி சூரியன் தான் இருக்கிறதுல பெரிய கிரகம். சூரியன் பக்கத்தில் எந்த கிரகமும் நிற்க முடியாது, அஸ்தங்கம் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சனி இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு அஸ்தங்கமாகும். சனியினுடைய பலன் உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா உங்களுக்கு பதினோராம் இடத்தினுடைய பார்வைக்கு இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கெடுதல் பண்ணக்கூடிய அந்த கெடுதல்களெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் மட்டுப்படுத்திக்கும். உங்கள் ராசி அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு பவர் கொடுக்கும். நாலில் இருக்கக்கூடிய குரு ஏற்கனவே நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் உத்தியோகத்தை விட்டுட்டு இருப்பீங்க, திரும்ப புதுசாக ஒரு உத்தியோகத்தை தேடிட்டு இருப்பீங்க. இல்லை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், அதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் எடுக்கணும். இந்த நாளில் இருக்கக்கூடிய குருவானது அதுக்கு உண்டான செலவுகளை கொண்டு வந்து கொடுப்பார். கணவன் மனைவி உறவுக்குள்ளே சில சிக்கல்கள் உருவாக்கும். இது யார் பண்ணுவாங்க? எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பண்ணும். ஏன்னா அவங்களுக்கு கோபம் வந்துடும். எதுக்கு நீங்கள் செலவு பண்ணுமோ அதுக்கு செலவு பண்ண மாட்டீங்க. எது தேவையில்லாத செலவோ, அதாவது தேவையில்லாத செலவும் செய்கிறது, அது தேவையா இல்லையான்னு தெரியாமையே அந்த செலவு பண்ணுறது. அந்த செலவு பண்ணிவிட்டு அடாடா இதுக்கு பேசாமல் நம்ம அந்த வேலையை செஞ்சிருந்தோம்னா அதுலையாவது கொஞ்சம் நமக்கு வருமானம் நல்லபடியாக வந்திருக்குமே, அது நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு பின்னால் நினச்சி வருத்தப்படுறது. இதெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இயல்பான விஷயமாகவே இருந்தாலும் இந்த மாதத்தில் அது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். அதாவது ஒரு வீட்டை கட்டுறவங்க அந்த வீட்டை கட்டி அதில் தேவையில்லாத போர்ஷன் யாராவது கொஞ்சம் தவறுதலாக கொஞ்சம் பில்டிங் அமைப்பு ஆகிடுச்சுன்னா அதை உடனே எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அதை இடிச்சிட்டு புதுசாக கட்டணுவாங்க. அப்போது அது கட்டினதுக்கு உண்டான கூலி, அதுக்கு உண்டான அந்த கட்டு கட்டுமான பொருள்கள் இதெல்லாம் வேஸ்ட்டாக போகும்னு அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கட்டின முன்னாடி இவங்க புதுசாக மாற்றி கட்டின முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த கட்டினது தப்பாக இருக்கும், புதுசாக மாற்றி கட்டினது தப்பாகிடும். அப்போ திரும்ப மாற்றி கட்ட முடியுமா? கட்ட முடியாது. அப்போது இந்த எண்ணம் தவறானது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதைத்தான் அந்த சனி என்ன பண்ணுவார்னா, இந்த பாக்கியஸ்தானத்தை உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கும்போது அந்த பதினோராம் இடத்து புதன் சூரியனோடு இருக்கும்போது புத்தியை பேதலிக்க வைக்கிறது. இது உங்களுடைய உத்தியோகத்திலேயும் இருக்கும், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்துலேயும் இருக்கும், நீங்கள் செய்யக்கூடிய தொழில்லையும் இருக்கும் இந்த மாதம். அதனால் எதை செய்யணுமோ அதை ஒரு சொல் ஒரு செயல். தப்பாகவே இருந்ததுன்னா கூட அந்த தப்பை வந்து நீங்கள் தெரிஞ்சு பரவாயில்ல நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து முயற்சி பண்ணி அதை அப்படியே விட்டுறணும். தப்பாக இருக்கிறத சரியாக மாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இல்லை சரியாக இருக்கிறத நீங்கள் மாற்றிட்டு தப்பாக பண்ண நீங்கள் மாற்றி பண்ணிங்கன்னா அது தப்பாயிடும். அதனால் இது ரெண்டுக்குமே ஒத்தையார் ரேட்டையாக போட்டெல்லாம் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. இருக்கிறத இருக்கிற வாக்கில் இந்த மாதம் பூரா விட்டுட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இது வந்து நான் எல்லா விஷயத்துக்கும் சொல்கிறேன். தொழில்லையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, இல்லை ஒரு உத்தியோகத்துலேயும் சரி, ஒரு கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ளேயும் சரி, எல்லாமே நல்லதே நடக்கணும்னா அனுசரித்து நீங்கள் எடுக்கிற முடிவு சரியான முடிவுன்னு முடிவு பண்ணிடணும். அதில் மாற்றமாக பண்ணக்கூடாது. இது வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இந்த சூரியன் வந்து யாருக்கும் வளர்ச்சி கொடுக்கக்கூடியதில்லை. சூரியன் இல்லைன்னா நமக்கு பகல் பொழுது கிடையாது. அதனால் அந்த பகல் பொழுதுங்கிறது உங்களுக்கு வந்து எப்போவுமே நல்ல விஸ்தாரமாக நல்ல முறையில் இருக்கணும்னா சிம்மராசிக்காரங்களுக்கு பகல் பொழுதில் எந்த கஷ்டமும் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. இந்த ராத்திரியில் எடுக்கக்கூடிய முடிவு தான் அவங்களுக்கு கொஞ்சம் தடுமாட்டமான முடிவு. அது யாராக தான் இருக்கட்டும், எதாக தான் இருக்கட்டும். நான் சொல்கிறதே சில பேர் கஷ்டம் கஷ்டமாக நினச்சா கூட அந்த கஷ்டத்தை நீங்கள் வந்து பொருட்படுத்தாமல் நான் சொல்கிறத உங்கள் மனசுக்கே தெரியும். அதனால் இந்த தேவையில்லாத கமெண்டெல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் என்னமோ நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து நல்லதே நடக்கலையேன்னுவாங்க. நல்லது நடக்கலைன்னா அது நம்மளுடைய இயற்கையான ஜாதகத்தையும் இயற்கையான எண்ணங்களுக்கு அடி அடிபட்டது, அதுக்கு உண்டான உட்பட்டது. அதனால் அதை வந்து நம்ம வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம நாமக்கல் போகணும் அப்படின்னா நாமக்கல் போயிடணும், சென்னைக்கு போகணுன்னா சென்னை போயிடணும், பாம்பே போகணுன்னா பாம்பே போயிடணும். அதை மாற்றி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது போகிறது வந்து சக்ஸஸாக இல்லையாங்கிறது தான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகமைப்பு. போங்க, ஒரு தடவை போயிட்டு பார்த்தீங்கன்னா தான் அந்த அனுபவம் தான் உங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம். நல்லதே நடந்தாலும் சரி, கெட்டதே நடந்தாலும் சரி, அனுபவத்தை நீங்கள் உணருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். அனுபவத்தின் மூலமாக தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் உத்தியோகக்காரங்களுக்கு, உத்தியோகத்தை ஏற்கனவே இழந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வலு இருக்குது. அதே போல் அரசாங்க உத்தியோகம் அரசாங்க உத்தியோகம்னு எல்லாம் கேட்குறாங்க. சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டும் வலுவாக இருந்ததுன்னா அரசாங்க உத்தியோகம் நீங்கள் பரீட்சை எழுதி நல்ல ஓரளவுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆனீங்கன்னா அந்த அரசாங்க உத்தியோகமானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம், நான் சில விஷயங்களை எப்படி சொல்கிறது, அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சு அரசாங்க உத்தியோகத்தையெல்லாம் நான் வந்து நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா பணம் கொடுத்து வாங்குறாங்க, பரீட்சை எழுதி தானாக வருது. அது யோகம் இருக்கணும். சூரியன் அதிராஜயோகமாக இருந்ததுனா தான் அந்த அரசாங்க உத்தியோகமானது கேட்காம கிடைக்கும். அதுக்கு லட்சியம் வேணும். அந்த ஆம்பிஷன், அந்த லட்சியத்தை நீங்கள் வந்து மனசில் வச்சு அதை வந்து கண் மூடாமல் முயற்சி ஸ்தானத்தில் முயற்சியாக இருந்து அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் பலமாக எடுத்தீங்கன்னா தான் அந்த அரசாங்க உத்தியோகமானது உங்களுக்கு கை கூடும். அதுக்கு சூரியனும் செவ்வாயும் உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். ஆனால் செவ்வாய் வந்து இந்த மாதத்தில் எட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டான முயற்சிகள் இந்த மாதத்தில் அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்காது. அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, அந்த கான்ட்ராக்டுக்கு நான் சொல்கிறது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற அரசாங்கம் சம்மந்தப்பட்டதில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதுசாக கான்ட்ராக்டெல்லாம் இது எடுக்காதீங்க, நஷ்டத்தை கொடுக்கும். அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி. அதுவும் வந்து இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் அரசாங்கத்துக்கு சப்ளை பண்ணக்கூடிய கான்ட்ராக்டுக்காரங்களாக இருந்ததுன்னா இந்த மாதத்தில் அந்த கான்ட்ராக்டை உங்களுக்கு இந்த மாதத்தில் எடுத்தால் தான் அடுத்த மாதம் கிடைக்காது அப்படின்னா நீங்கள் அது கிடைக்காம இருந்தாவே நல்லதுன்னு நினச்சிங்க. கிடைச்சி நாளைக்கு வந்து நீங்கள் நஷ்டத்தை அனுபவித்து உங்களுக்கு பணம் காசு கிடைக்காம நீங்கள் கடன் வாங்கி கஷ்டத்தை அனுபவிக்காதீங்க. அடுத்து வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு அதனுடைய பலன் நல்லாவே கிடைக்கும். அதனால் இந்த அரசாங்க உத்தியோகத்தை உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இட மாறுதல்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடியது, யாரோ பண்ண தப்புக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுறது, உங்களை குறிப்பாக உங்களை மட்டுமே இடம் மாறுதல் பண்ணணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இடம் மாறுதல் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் சில பேர் இந்த மாதத்தில் செய்வாங்க. அது உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்வாங்க. அது யார் யாருக்கு உடந்த அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியாது. இதை வந்து ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு பத்து பேர் சேர்ந்து உட்காந்து இதை வந்து முடிவு பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. அதனால் யாரோ ஒருத்தர் நினச்சிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அது நடந்துடும். அதனால் நீங்கள் பெரிய அதிகாரியாக இருந்தால் கூட உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க யாருக்கிட்டேயோ யார் மூலமாக சொல்லி நீங்கள் செய்யாத தப்புக்கு நீங்கள் வந்து பலன் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அந்த மாதத்தில் வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிறது உங்களுக்கு, அதாவது அரசாங்க உத்தியோகக்காரங்களுக்கு, இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதத்துலேருந்து ஒரு பத்து நாள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நாட்கள்னு அர்த்தம். அதாவது பொங்கல் வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஜாக்கிரதையாக இருங்க, மற்றபடி வரல. இந்த திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் திருமணம் கைகூடக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பிராப்தியானது இந்த மாதத்தில் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அஞ்சில் சனி, சூரியன், புதன் எல்லாமே அங்கே போய் சேர்றதுனால சிம்மராசி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் புத்திர பாக்கியமானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்மராசிக்காரர்கள் இந்த மாத பலத்தை நல்லதையும் சரி கெட்டதையும் சரி ரொம்ப சாதாரணமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் போய் இந்த பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய சுதர்சன அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுளை, அதுக்கு ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுதர்சனம் இருக்கும், இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நரசிம்மம் இருக்கும். இந்த ரெண்டு தெய்வங்களையும் ஒரு அஞ்சு சுற்று சுற்றிட்டு வாங்க. இந்த சனியினால் வரக்கூடிய தீங்கும் சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த சூரியன் சேர்க்கையானது எந்த கட்டத்தையும் நம்ம கொண்டு வந்து விடாமல் இருக்கிறதுக்கும் இந்த நரசிம்மர் வழிபாடும் அந்த சுதர்சன வழிபாடும் உங்களுக்கு இருக்கும். நான் தான் சொன்னேன், கஷ்டம்னு கடவுள் வந்து நமக்கு வந்து இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி எந்த கடவுளும் நமக்கு கொடுக்க மாட்டார். நம்மளாக தேடி போகக்கூடிய கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை நம்ம வந்து வேறு இருக்கணும்னா அந்த கடவுள்கிட்ட தான் நம்ம போய் நம்ம கஷ்டங்களை சொல்லி அவர்கிட்ட முறையீட்டு பண்ணணும். கெட்டு போன பின்னாடி கோயிலுக்கு போகிறது, கெட்டு போன பின்னாடி ஜோசியர்கிட்ட வந்து பார்க்குறது, இதெல்லாம் தவறான செயல் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஒரு தசாபுத்தி இருக்குன்னா தெரியும், குருன்னா பதினாறு வருஷம், சூரியன் ஆறு வருஷம், சந்திரன் பத்து வருஷம், செவ்வாய் ஏழு வருஷம், ராகு பதினெட்டு வருஷம், குரு பதினாறு வருஷம், சனி பத்தொம்போது, புதன் பதினேழு, கேது ஏழு, சுக்கிரன் இருபது. இந்த தசாபுத்தியில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒருத்தருக்கு ஒரு தசாபுத்தி மாறுதுன்னு வச்சுங்க. நீங்கள் போய் ஜாதகத்தை பாருங்கள், எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஆயிரரூவா பில்லு வருது. ஒரு ஜாதகம் பார்க்குறதுனால என்ன செலவாகிட போகுது? போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் அவங்க எடுத்து புட்டு புட்டு வச்சுருவாங்க. அதாவது what next, அடுத்தாப்புல என்ன நடக்குங்கிறத அவங்க நல்ல ஜோசியர் சொல்லி கொடுத்துட்றாங்க, சொல்லிடுறாங்க. நீங்கள் அது பிரகாரம் நடக்கலாம். இதுதான் ஆலோசனை, ஜோதிட ஆலோசனை. அரசியல் ஆலோசனை கேள்விப்பட்டிருப்பீங்க, வியாபார ஆலோசனை கேள்விப்பட்டிருப்பீங்க, தொழில் ஆலோசனை கேள்விப்பட்டிருப்பீங்க, கவுன்சிலிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் இந்த ஜோதிடத்தில் கொஞ்சம் ஆலோசனை கேட்டால் தான் என்ன உங்களுக்கு கஷ்டம் வந்துட போகிறது? இது நாஸ்திகம் பேசுகிறவங்க கூட ஒரு காலகட்டம் தான் நாஸ்திகம் பேசுவாங்க, எல்லா காலகட்டத்தையும் நாஸ்திகம் பேச மாட்டாங்க. அதே மாதிரி ஆஸ்திகத்தில் இருக்கிறவங்க எல்லா காலகட்டத்திலையும் ஆஸ்திகத்தில் இருக்க மாட்டாங்க, ஒரு நாஸ்திகத்துக்கு வருவாங்க. இதெல்லாம் சாதாரணமாக நடக்கும்போது அடுத்தவங்க பேச்சை கேட்டு நம்ம நாஸ்திகத்துக்கு போகிறதும் ஆஸ்திகத்துக்கு வர்றதும் ஆன்மீகத்துக்கு வர்றதும் கடவுளை கும்பிட்றதும் நம்ம செய்யும்போது ஏன் ஒரு ஜோதிடத்தை உங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பார்த்தீங்கன்னா யாரோ அருகில் இருக்கக்கூடிய நல்ல ஜோசியக்காரங்கிட்ட பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த மாதிரி இந்த விஷயம் இப்படி இருக்குது அப்படி இருக்குங்கிறத சொல்லிடுறாங்க. நீங்கள் அது பிரகாரம் இருக்கலாம். இப்போ கூட நான் சுதர்சனம் போய் கும்பிடுங்க, நீங்கள் போய் நரசிம்மரை போய் வணங்குங்க அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த கடவுள் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அப்போ ஆன்மீகத்தில் இருங்க. ஆன்மீகம் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது நம்மளுடைய மனக்குறைகள், பணக்குறைகள், குடும்ப கவலைகள்லாம் கொஞ்சம் நீங்கும். கொஞ்சம் அந்த கோவிலில் நம்ம இருக்கிற நேரமாவது நமக்கு கொஞ்சம் நல்லது எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோவிலுக்கு போக சொல்கிறோம். அது சிம்மராசிக்காரங்க அதை வந்து முக்கியமாக கடைப்பிடிங்க. எதை செய்யணுமோ அதை செய்யுங்க, செய்யக்கூடாத வேலைகளை மாற்றி செய்யாதீங்க. நல்லதை கெட்டதாக மாற்றாதீங்க, கெட்டதை நல்லதாக மாற்றாதீங்க. நல்லபடியாக இருங்க. அடுத்த மாதம் பலனில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.